வந்தே மாதரம். ஆண்மகனாக இருந்தால் செய்து பார். வருண்குமார் தான் துப்பாக்கி பட்டாலியன் எல்லாம் வைத்திருக்கிறார். எனக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்ல கேவலமாக இல்லையா உமக்கு? சரியான ஆண்மகனாக இருந்தால் எனக்கு தண்டனை கொடு, பார்த்துக்கலாம். இந்த அரசு என்னுடன் மோத துப்பில்லை துப்பில்லாமல் உன்னை வைத்து எல்லாம் செய்கிறது. ஹனிமூன் போகிற மாதிரி பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் பக்கத்து மாவட்டங்களில் போஸ்டிங் போடுவது போடுவதோ தெரியவில்லையா? திமுக மாவட்ட செயலாளர் போல் பேட்டி கொடுக்கிறான் டிஐஜி. பதவியை விட்டு அந்த கட்சியில் போய் பதவியை வாங்கிக்கொள். சீமான் சீமான் ஆண்மகனாக இருந்தால் அப்படிங்கிறாரு. நான் அப்படிலாம் கேட்க விரும்பல. ஆனாலும் நான் நான் யாருங்கிறத சொல்லிடணும்ல. ஜெபமணி மோகன்ராஜ் காவல்துறை வேலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் நாற்பத்தஞ்சு வயசில் விட்டுட்டு போராடிக்கிட்டு இருக்கேன். என்ன இது தமிழன் எக்ஸ்பிரஸ், டிசம்பர் மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. விசாரி சந்தேகித்தார்கள், விசாரித்தார்கள், விட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அட்டப்படத்தில் போட்டு பயங்கர பயங்கர பரபரப்பாக வந்தது. தொண்ணூத்தெட்டு ஜனவரியில் தான் தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தா தடா சட்டத்தில் கைது பண்ணியிருக்கணும். தடா சட்டத்தில், ஏன்னா நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லி கை கைது பண்ணியிருக்கணும். ஆனால் என்னை கைது பண்ணலை, விட்டுட்டாங்க. சரிதானா? அப்புறமா அதுக்கப்புறம் இன்னும் நான் என்னெல்லாம் பண்ணிக்காங்கிறது உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த மூணு பேருக்கு தூக்குன்னு போட்டாங்கல்ல, இது எங்கள் வீட்டு வாசலில் அப்போல்லாம் வாட்ஸ்அப்பு ட்விட்டர்லாம் கிடையாது. அப்போ எங்கள் வீட்டு வீட்டு வாசலில் ஜெபமணி ஜனதா கட்சி போர்டு, அதை வந்து கீழே எழுதியிருக்கேன். ராஜீவ் கொலை சதிகாரர்களை பிடிக்காமல் விட்டு விட்டு மூணு பொடியங்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி தந்த சிபிஐயில் வேலை பார்த்ததற்கு வெட்கம் வெட்கம் வேதனை, அவமானம், குற்ற உணர்ச்சியால் ஆகியவற்றில் குமுறுகிறேன், கொந்தளிக்கிறேன் அப்படின்னு எழுதி இது ஜூனியர் விடல வந்தது. இதை வச்சு தான் அந்த மூணு பேருக்கு தூக்கு தண்டனைக்கு வாய்தா வாங்கினாங்க. தூக்கு தண்டனைக்கு ஸ்டே கொடுத்தாரு ஜட்ஜி சத்யநாராயணா. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் நான் என்ன சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சொன்னேன் எடுபிடிகளை தான் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரத்தி பதினொன்று நான் சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டில் Rajiv Gandhi case convicts are just arrows, M D M A M D M A is finding out the bows, centre tells H C. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ இருக்கவங்கெல்லாம் உள்ள ஜெயிலில் இருந்தவங்களாம் அம்புகள் தான், நாங்கள் வெளில தேடிக்கிட்டு இருக்கோமா. எத்தனை வருஷமா? தொண்ணூத்தெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக தேடுறாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஆல்வா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி நான் பெட்டிஷன் போட்டால் நம்ம அமித்ஷா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் க்ளோஸ் பண்ணிட்டார். சரி, அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அதனால் ஐயா சீமான் அவர்களே, உங்களுக்கு பயங்கரமான அப்படி ஒரு ஒரு சொரணை அப்படி இருந்ததுன்னா என்ன பண்ணுங்கள், இந்த ரிட் மனு பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி sorry double two eight one of two thousand eleven இளைஞர் இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட, சட்டத்துக்கு புறம்பாக சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த மீனவர்கள் வழக்கு, அதை வந்து நீங்கள் தமிழக அரசுக்கு சிக்கல் உண்டு பண்ணணும்னா நீங்கள் ஒரு சவால் விடலாம். இந்த மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்குகளெல்லாம் என்ஐஏக்கு மாற்றுங்க, தேசிய புலனாய்வுக்கு மாற்றுங்க அப்படின்னு ஒரு சவால் விடுங்க. அப்படியே அப்படியே முடிப்பார் நம்ம ஸ்டாலின். ஐயோ என்னடா அது வம்பு பண்ணுறானே அப்படின்ட்டு. அதனால் இதை சவால் விடுங்க, கண்டிப்பாக அதை பண்ணுங்க ஐயா.
பாருங்கள், தமிழக மீனவர் படுகொலை மாலை முரசில் தலைப்பு செய்தியாக போட்டான். அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தான் அந்த கேஸுக்கு. தமிழக மீனவர் படுகொலை மத்திய விசாரணை கோரி வழக்கு ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணதையே போட்டிருக்காங்க. அதனால் ஐயா விடாமல் சீ சீமான் அவர்களே, மீனவர்களை அப்பப்போ பிடிச்சிட்டு போகிறான். நம்ம ஸ்டாலின் டெய்லி லெட்டர் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஜெயலலிதா போட்டுருக்காங்க, இப்போ ஸ்டாலின் போட்டுட்ருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஆண்மகனா லட்சணமாக இந்த மத்திய அரசு இந்த மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கெல்லாம் மத்திய அரசு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு ஒரு பெரிய குடைச்சல் கொடுங்க. அவங்க என்ன டிஐஜி வச்சு குடைச்சல் கொடுக்குறது உங்களுக்கு? நீங்கள் இதை கேளுங்க, அப்படியே குடைச்சல், பயங்கர குடைச்சல். அப்புறம் வாய்மையின் வெற்றின்னு இந்த காமெடின்னு ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணார் ரெண்டாயிரத்தி ஆறில் சென்னை சிட்டி சென்டரில். அதில் வந்து நான் இப்போ கற்பக விநாயகங்கிற ஜட்ஜி தான் வந்து ரிலீஸ் பண்ண வந்திருந்தார். அப்போ எனக்கு தடா கோர்ட்லேருந்து எனக்கு ஒரு தபால் கொடுத்துருந்தாங்க. வழக்கு இன்னும் முடிவடையாததால் முடிவடையாததால் உங்களுக்கு உங்கள் நீங்கள் கேட்குற தகவலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு கேஸ் போட்டிருந்தேன். அதை டிஸ்மிஸ் பண்ணும்போது ஜட்ஜி என்ன சொன்னார், அந்த கோர்ட்டில் கேஸ் பெண்டிங்கில் இருக்கிறதுனால நான் உங்களை என்டர்டெயின் பண்ண முடியாது, ஆனாலும் உங்களை நான் சல்யூட் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜி எனக்கு செஷன் ஜட்ஜி எழுதியிருந்தார். அதை நிறையா காசு கா காப்பி எடுத்துக்கிட்டு நான் போயிருந்தேங்க. அவர் கற்பக நான் எந்திரிச்சார். புக்கு ரிலீஸ் பண்ணும்போது நான் ஐயா அவர் வந்தவுடனே நான் எந்திரிச்சு நின்னேன். ஐயா புத்தகம் ரிலீஸ் பண்ணாதங்க, இந்த கார்த்திகேயன் வந்து வால்மையின் வெற்றின்னு ஒரு புழுவி இருக்கார் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லிவிட்டு அதனால் வெளியிடாங்க. இந்த மாதிரி தடா கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க கேஸ் இன்னும் பெண்டிங்கில் இருக்குன்னு, அதுக்குள்ளே புக்கு வெளியிட்டிங்கன்னா நீங்களும் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் அப்படின்னோடனே கருப்பு போன படம் வந்து என்னை பிடிச்சிட்டு போயிடுச்சு. அதில் நம்ம நியூஸ் ஸ்டேஷன் ஆனந்த விகடன் என்ன பண்ணிட்டான், ஒருத்தர் வந்து எந்திரிச்சார், கத்துனார். அவர் பார்த்து யாருன்னு பார்க்கறதுக்குள்ளே பார்த்து எஸ்கேப் ஆகிட்டாரான். எவ்வளோ டேமேஜ் பண்ணுறான் பாருங்கள். இந்த கார்த்திகேயன் வாய்மையின் வெற்றின்னு புக்கு எழுதினார்ல, அதில் என் பேரை போடலை. ஆனால் அவருக்கு அவர் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. T R Karthikeyan commendation certificate J Mohanraj போட்டே கொடுத்துருக்காரு. அது அதிலே அவர் வாய்மையின் வெற்றிங்கிறது கிழிஞ்சு போச்சு. வாய்மையின் வெற்றி கிடையாது. அது பங்கு கொண்ட அதிகாரிகள் என் பேர் இருக்கணுமா வேண்டாமா, ஆனால் நான் குடைச்சல் கொடுக்குறேன்னு சொல்லி என் பேரை விட்டுட்டார் அவர். அதெல்லாத்தை விட ஐயா சீமான் அவர்களே, நீங்கள் இது வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அந்த தமிழ் எக்ஸ்பிரஸில் வந்தது தான் ஃபஸ்ட்டு பேஜில் பேசுங்கள் சோனியா பேசுங்கள் அப்படின்னு சொல்லி அவன் அவன் த தலையங்க எழுதியிருந்தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை, வேறு ஒன்றும் கேட்க வேண்டாம், ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை அப்படிங்கிறது கேளுங்க. ரெண்டாயிரத்தி நாலுலேயே சிபிஐ கோர்ட்டை சொல்லிச்சாம சந்திராசாமி தான் ராஜீவ்காந்திக்கு பின்னணி, அவர் தான் பணம் கொடுத்தாங்க, அது எனக்கு பொட்டி நிறைய ஆவணம் இருக்குன்னு சொல்லி சிபிஐ போய் கோர்ட்டை சொல்லிச்சாம ரெண்டாயிரத்தி நாலில், நீங்கள் ஏன் சந்திராசாமியை பிடிக்கலன்னு கேளுங்க. அதுக்கப்புறம் ஆண் மகனா பெண் மகனா அந்த மகனான்னு பார்த்துக்கலாம். ஐயா சீமான் அவர்களே, சோனியாவை பார்த்து உடனடியாக கேளுங்க. மீனவர்கள் வழக்கு வழக்குகளை மத்திய அரசாங்கம் விசாரிக்கணும், தள்ளி விடுங்க. அப்படிலாம் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா நீங்கள் தான் அடுத்த அடுத்த சீஃப் மினிஸ்டர் நீங்கள் தான். இதை கேட்டிங்கன்னா ஒருவேளை பிரதமரானாலும் ஆயிடலாம், கவலைப்படாதுங்க. பிரதமர் ஆகிறதுக்கு அருமையான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிஜேபிக்காரன் ஏன் சோனியா பார்த்து பயப்படுறானா தெரியல எனக்கு. நானும் கதறி கதறி பார்த்துட்டேன். சோனியா பார்த்து கேளுங்கப்பா, ஏன் சந்திராசாமியை பிடிக்க மாட்டீங்க அப்படின்னு கேளுங்க அப்படின்னா அவங்க பயப்படுறாங்க. ஆனால் நாம் தமிழர் சீமான் அவர்களே, உடனடியாக நீங்கள் சோனியாவை பார்த்து ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை அப்படின்னு கேளுங்க. கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க ஐயா, கேளுங்க. ஆண் மகனாக இருங்க. ஜெய்ஹிந்த்.